Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, த்ரோன் ஆப்ஷனில் எபிசோட் 167 தான் அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வந்து லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் ரைட்டில் தள்ளினீங்கன்னா வந்து ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அது கொடுத்து உங்கள் பாயிண்ட்டை கொடுத்துட்டிங்கன்னா ஸோ அந்த வீடியோ இன்னும் ரெண்டு பேர் ரெக்கமெண்ட் ஆகும். ஓகே, இந்த வீடியோ மறக்காம வந்து லைக் பண்ணுங்க. அந்த வீடியோ சேனல் போயிடலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையலுக்குள்ள போட்டு நடந்து போயிட்டு அந்த இடத்துல த்ரோனுமே இருக்குது. அந்த ஒரு வாய்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த த்ரோன் டெஸ்ட்டுக்கு வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் உங்களை வந்து வரவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த டெஸ்ட் ரெண்டு வகையாக உங்களுக்கு வந்து பிரிஞ்சிருக்கும். ஒன்று எட்டினிட்டி, இன்னொன்று கிரியேஷன். ஸோ நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து கிரியேஷன் அதுக்கான டெஸ்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ அந்த கிரியேஷன் டெஸ்ட் என்னடா அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துல வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து டெலப்போர்ட் வரான். அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த ரூயூ கான்டினென்ட், இந்த ரூயூ கான்டினென்ட் வந்து ரெண்டு கிளான்ஸாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று லைட் கார்டன் நம்பரை வந்து பீப்புள்ஸ், அவங்க நேச்சர் கிளான் அப்படின்னு சொல்லப்படுவாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இவங்க பார்த்தீங்கன்னா லைட் எனர்ஜி யூஸ் பண்ணி அவங்களோட வளர்ச்சி வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதிரானவங்க பார்த்தீங்கன்னா டார்க் ஹெல்ப்ஸ், அவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து டார்க்னஸ், அதாவது இரவில் இருக்கிற அந்த டார்க்னஸ் அதை பற்றி நான் வந்து கும்பிட்றவங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வகையான கிளான்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த கான்டினென்ட் ரூயூ கான்டினென்ட் வந்து வாழ்ந்துட்டு வந்துருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் என்ன விஷயம்னா ரெண்டு பேருக்கும் ரிசோர்ஸஸ்லாம் தான் வந்து இட்ட விடாத போர் தொடர்ந்து படைக்கொலைகளும் காயங்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த போருக்கு ஒரு முடிவே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. ஸோ இப்படியே பல காலங்கள் இந்த போருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல நேச்சர் கிளான் அவங்களோட சக்திகள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த நேச்சர் கிங்காக இருக்காங்களே இடத்துல, அந்த நேச்சருக்கு வந்து கிங் அவன் பேர் பார்த்தீங்கன்னா கைடன். அந்த கைடன் பார்த்தீங்கன்னா வந்து லெவல் 9 வந்து ஸ்டேஜ் 2ல வந்து இருக்கான் அந்த இடத்துல. அவன் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா எல்ஃப்ஸையும் நான் வந்து அழிப்பேன், டார்க்னஸாக கும்பிட்றேன் இருக்கவே கூடாது, மொத்த பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்பிடன் ஸ்பெல்ல கூட அழிச்சிட்டு இருக்கான். ஸோ உடம்பு முழுக்க அப்படியே வந்து நெருப்பால எரியிற மாதிரி பார்த்தீங்கன்னா டார்க் எல்ஃப்ஸ் அந்த சின்ன குழந்தையிலிருந்து பார்த்தா எல்லாருமே வழியில பார்த்தீங்கன்னா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த டார்ஃபினமே அழிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா அதில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா வலி தாங்க முடியாது. அவங்கள பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட கோபம் எல்லாம் வெளிப்படுது. அதனால டிஸ்ட்ரக்ஷன் சீட் பேரழிவின் விதை அந்த இடத்துல தோன்றுச்சு. இந்த விதை எந்த இடத்துல தோன்றுதோ அந்த உலகம் மொத்தமாகவே வந்து அழிஞ்சிரும். இப்படி அழிவுக்கு வந்து உண்டாக்க போகுது பார்த்தீங்கன்னா அந்த உலகம். ஸோ அந்த டிஸ்ட்ரக்ஷன், அந்த பேரழிவு, டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் சீட், அதிலிருந்து நீ அவங்களை காப்பாற்றி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து புதிய ஃபியூச்சர், புதிய பாதையை நீ பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சு தரணும். அதுதான் வந்து உங்களோட வந்து trial, first trial of creation அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோவும் வந்து சரி ஓகே நான் உங்கள் ஃபியூச்சர் சேஞ்ச் பண்ணணுன்னு இருக்கேன். இந்த இடத்துல டைட்டில் கார்டை போகிறானுங்க. இந்த இடத்துல கிரியேஷன் அப்படின்ற டைட்டில் கார்டு இடத்துல உடனே வந்து கிங் கிங் எந்திரிக்கிட்டு ஒரு சின்ன பாப்பா வந்து எழுப்பிக்கிட்டு இருக்க. ஹீரோ கண்ணத்தை வந்து பார்க்குறான். அந்த பொண்ணு பேர் வந்து ஷியா அப்படின்ற பேரை வச்சுக்கலாம் அந்த இடத்துல. ஏ நம்ம கிங் எந்திரிச்சா எல்லாருமே வாங்க அப்படின்ட்டு எல்லா எல்ஃப்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து கிங்குக்கு லாங் வச்சு எழுப்பிட்டு இருக்க. என்ன நடக்குதுங்க, நான் வந்து இந்த ஹெல்ப்பில் ஒரு ஆளாக வந்து இருக்கணும் அப்படின்ட்டு அவனும் வந்து பார்க்குறான் அந்த இடத்துல. ஸோ என்னோட அப்பியரன்ஸ் எல்லாமே மாறி இருக்கு அப்படின்ட்டு ஹீரோவும் ஒரு ஆட்ரிபியூட்டை செக் பண்ணிட்டு அவன் உடம்பு எல்லாமே அதே தான், லைட் ஆட்ரிபியூட், ஈவன் அந்த லைட் ஹார்ட்டுமே பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ள இருக்கும். ஸோ அப்பியரன்ஸ் மட்டும்தான் வந்து சேர்ந்துருக்கு, மாறி இருக்கு போல இங்கே அப்படின்னு ஹீரோ வச்சிருக்கா. அந்த இடத்துல எல்லாருமே இருக்காங்க. நம்ம எங்கே இருக்கோம்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துல இந்த எல்லா கனவுமே வந்து அந்த இந்த வாய்ஸ் சொன்ன எல்லா விஷயமே வந்து ஞாபகம் வருது. இந்த இடத்துல இந்த பேரழிவு தடுத்து இவங்களோட புது ஃபியூச்சர் உருவாக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த கூண்டை பார்த்தா மேலே ஏற்றிருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்துல சூரிய ஒளி பட்ட உடனே இவங்க எல்லாருக்கும் உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு எரிய லைட்டாக எரிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல சூரிய ஒளிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டார்க் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ என்னடா நடக்குன்னு பார்த்தா பின்னாடி பார்த்தீங்கன்னா நேச்சர் கிளான் எல்லாரும் சுற்றி வளைச்சிருக்காங்க அந்த இடத்துல. மொத்த பெரிய பட்டுக்கோலை படுறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நேச்சர் கிளானோட கிங் கைட் அண்ட் அவன் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து டார்க்னஸை கும்பிட்ற நீங்கள் யாருமே வந்து இருக்கக்கூடாது, எல்லாரும் அந்த யூஸ் பண்ணுங்கட்டு ஃபர்பிடன் ஸ்பெல் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய சூரியன் மாதிரி ஒரு ஃபயர் பாலை கொண்டு வந்துருக்காங்க. அந்த ஃபயர் பால் கிட்ட வர வர பார்த்தீங்கன்னா டார்க் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக எரிய ஆரம்பிச்சு கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாருமே கிங் கிங் சொல்லிருக்க. அந்த இடத்துல ஹீரோ என்ன படுத்துல அவங்க ஹீல் பண்ண முடியல. ஸோ எல்லாருமே இது ரொம்ப எரியுது, இந்த நேச்சர் கிளான் கண்டிப்பாக அவங்களாம் கொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல யாராலையுமே ஒன்றுமே பண்ண முடியல. அதில் இருக்கிற குட்டி பாப்பா ஒன்று வந்து அரசே இதை வந்து ரொம்ப வலிக்குது, என்னால் இது ஹீல் கூட பண்ண முடியல அரசு அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிற இடத்துல. இதெல்லாம் பாரு ஹீரோ வெறி கொண்டு பார்த்தா அந்த கேஜை போட்டு ஒட்டச்சு போட்டா அவ்வளோ பெரிய சூரியன் இருக்கிற எல்லா எனர்ஜியுமே பார்த்தா அவருக்குள்ள வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல. ஏன்னா சூரியனுக்கு வந்து லைட் ஒரு சோர்ஸ், ஹீரோ தான் மொத்த லைட்டுவே. இதை பார்க்குற எல்லாரும் அவன் எப்படி பார்த்தா அந்த லைட் எனர்ஜி கண்ட்ரோல் பண்ணுறான், அவன் வந்து லைட் எனர்ஜி கண்ட்ரோல் பண்ணல, அவன் வந்து அதை அப்சர்வ் பண்ணுறான்னா இதுக்கு வாய்ப்பே இல்லை என்று எல்லாரும் பார்த்துட்டாங்க அந்த இடத்துல. ஏன்னா ஒரு டார்க் இல்லை, இவனால் எப்படி லைட்டை வந்து அப்சர்வ் பண்ண முடியுது, எல்லாம் ஷாக்கில் இருக்கிற அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தா இருக்கிற எல்லாரையும் இன்ஸ்டன்டாக நல்லா ஹீல் பண்ணுற இடத்துல. அடுத்த செகண்ட் அவன் கத்தி எதுன்னுட்டு நீங்கள் எல்லாருக்கும் இந்த கிளம்புங்க சீக்கிரமாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நின்று சண்டை போட போக அந்த இடத்துல நேச்சர் கிளான் சேர்ந்த அந்த ஹெட் இருக்க மாதிரி கைட்டன் அவன் பார்த்தா சண்டை போடுறான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவன் பார்த்தீங்கன்னா வந்து 9th level stage 2ல் பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்திருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ சரி சம்மா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஹீரோ ஜஸ்ட் மிஸ்ல இருந்து டாச் பண்ணி போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரையும் போக சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா விடாம சண்டை போட்டு அவனுக்கு சரியான இருக்கு, எப்படி இந்த டார்க் ஃபீல்ட் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் இப்படியே போயிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ இவன் என்ன பண்றான் அப்படின்னு இந்த கைட்டு என்ன பண்றான், அவன் சுத்திக்கிறான் சொல்லிட்டு இருந்த இடத்துல, டே மற்ற எல்லாரும் கொல்லுங்கடா, என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்திக்கிற எல்லாரும் டார்க் எல்ஃபை கொல்ல போயிருக்க இடத்துல ஹீரோ காப்பாத்தா போனான்னு பார்த்தா அவன் விடாம ஹீரோ கூட மாத்தி மாத்தி சண்டை போட்டுருக்கான் அந்த இடத்துல. அந்த பக்கம் அவன் கொல்றதுக்கு கிட்டே போயிடறாங்க அந்த இடத்துல. ஹீரோ உடனே அங்கிருந்து சுத்திக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்கி போடுற வெறி கொண்டு அடிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ சுத்திக்கிற எல்லாரும் நீங்க எல்லாம் போங்க சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட இருந்து உங்களால் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கைடனும் பார்த்தா அவனோட ஸ்பெல்லை பார்த்து யூஸ் பண்ணி விடாம ஹீரோ அடிக்க ஹீரோ போய் எல்லாம் டிஃபென்சிவ் டெக்னிக் எதுன்னு தடுத்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே அவங்க ரெண்டு பேருக்கும் இப்படியே போய்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ திடீர்னு வந்து சின்ன ஒரு ஃப்ளாஷ் மாதிரி அடிச்சு ஹீரோ வந்து நான் எப்படி அந்த கைடன் கூட சண்டை தானே போடுறேன், எப்படி இங்கே இருந்திருக்கேன் அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சு என்ன நடக்குது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓடிக்கிட்டு இது வந்து மான்ஸ்டர் நேச்சர் மான்ஸ்டர் துரத்திட்டு இருந்ததுல. ஸோ ஹீரோ என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல இந்த சிசின்ற ஒரு சின்ன பொண்ணு அதில் அவங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க இந்த இடத்துல. வளர்ந்து பார்த்தா நேச்சர் மான்ஸ்டர் கூட சண்டை போட்டுருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த நேச்சர் பீஸ்ட் அந்த உல்ஃப் பீஸ்ட் பார்த்தீங்கன்னா அவளை வந்து அடிச்சு பார்த்தீங்கன்னா வந்து தூக்கி அடிச்சிட்டு அந்த இடத்துல அவளை சாப்பிடலான்னு வந்துருக்கு. ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எல்லாம் கத்தி எடுத்து உங்களை எல்லாம் வெட்டி விசிறிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல உல்ஃப் எல்லாத்தையுமே அந்த இடத்துல. ஹீரோ பார்த்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது நம்ம கிங் வந்துட்டார், கிங் கிங் எல்லாரும் கத்திக்கிட்டு வராங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ஸோ இந்த இடத்துல எல்லாருமே ஹீரோவை பார்த்து அவ்வளோ சந்தோஷம். இந்த இடத்துல ஹீரோ ஒன்றுமே புரியாமல் இருக்க அந்த இடத்துல எல்லாருமே கிங் நீங்கள் 5 வருஷமாக வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு உங்களை வந்து பார்த்துல ரொம்பவே சந்தோஷம். கடைசி நான் வந்து பார்த்தோம்னா சரி ஓகே மற்றவங்கள எங்கே இருக்காங்க அப்படின்னு இருக்க இதை கேட்ட உடனே சுற்றிக்கிற எல்லா மனசும் சரியான சுகம். அந்த இடத்துல எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க கிங், நாங்கள் மட்டும்தான் இப்போ எல்ஃபினத்துலேயே உயிரோடு இருக்கோம் அப்படின்னு ஹீரோக்கு சரியான ஷாக். இந்த இடத்துல என்ன என்ன நடந்து ஹீரோ கேட்டு இருக்க அந்த இடத்துல உங்ககிட்ட தப்பிச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கூடாரம் வந்து அமைச்சோம் கொஞ்சம் தூரமான தூரத்தில், நீங்கள் வருவீங்க நாங்கள் வந்து வெயிட் பண்ணிருக்கோம். இப்படியே கொஞ்சம் காலங்கள் போக ஆரம்பிச்சிருந்ததில். ஸோ நாங்களும் சின்ன பசங்க கொஞ்சம் அவ்வளோதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து நேச்சர் கிளான் எங்களை வந்து கண்டுபிடிச்சிட்டானுங்க. கண்டுபிடிச்சி கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல எங்களாலையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு சண்டை போட முடியல, நிறைய பேர் இறந்தாங்க. ஈவன் என் அம்மா கூட இறந்துட்டாங்க. இந்த இடத்துல சிசியை கத்திக்கிட்டு இருக்க திடீர்னு கூட இருந்தவங்க பார்த்தீங்கன்னா வந்து சிசி இங்கிருந்து தயவு செஞ்சு போயிட்டு அப்படி எல்லாரும் சேர்த்து அம்சம். அந்த யங் ஜென்ரேஷன் எல்லாரும் இடத்துல எங்கள் யாராலையும் பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே பண்ண முடியல, தயவு செஞ்சு மன்னிச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இருக்கிறது மொத்தமாகவே நாங்கள் இவ்வளோ பெருதோன்னு ஹீரோ இதை பார்த்தோன்னா என்ன சொல்கிறேன் எப்படி இந்த ஃபியூச்சர் எப்படி போச்சுன்னா அந்த இடத்துல ஒரு குழந்தை வேற கலர் இருக்குது, என்னாச்சு இந்த குழந்தை மட்டும் என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்கேன். ஸோ இவகிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமான டார்க் எனர்ஜி இல்லாதனால பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்கின் டோன் இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு கேட்க இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டோட எனர்ஜி டார்க்னஸோட எனர்ஜி ரொம்ப குறைஞ்சி லைட்டோட எனர்ஜி அதிகமானதுனால நேச்சர் கிளானோட பவரும் ரொம்பவுமே அதிகமாகிடுச்சு. இதில் எல்ஃபோட கிட்டத்தட்ட ரொம்பவுமே வீக்காக போயிடுச்சு. அதனால தான் எங்களால் வந்து அதிகமாக சண்டை கூட போட முடியல my king அப்படி சொல்கிறதுக்கு இந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணதில்லை. ஸோ இப்போ என்ன தான் வந்து பண்ணுறதுன்னு விட்டு சுற்றிக்கிற எல்லாரும் தயவு செஞ்சு வந்து எங்களை மன்னிச்சிருங்க, நீங்கள் காப்பாற்றி இந்த உயிரை கொடுத்தாலும் எங்களை வந்து காப்பாற்ற முடியல, மற்ற யாரையும் எங்களால் ப்ரொடெக்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சு போய் அந்த இடத்துல. ஸோ நான் இவ்வளோ பண்ணியுமே இந்த ஃபியூச்சர் மாறவே அந்த டிஸ்ட்ரக்ஷன் சொல்கிறது வந்து ஆகுன்ற. சரி ஓகே இப்போ என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் எல்லாரையும் காப்பாற்றிக்கடா, இதுக்கு ஒரே வழி அதுதான் ரூயன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ரூயன் ஸ்டோன் இருக்குது, அதிகமான டார்க் எனர்ஜி அப்புறம் லைட் எனர்ஜி ரெண்டும் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஸ்டோன். அது மூலியமாக அந்த ஃபினோமினியன் நேச்சரையே வந்து மாற்ற முடியும். ஸோ இரவாக பகலாக்க முடியும், பகலை இரவாக்க முடியும். அதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா ஃபர்பிடன் லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மித்திக் டிராகன் பார்த்தீங்கன்னா ஸ்கேரி டிராகன் பாதுகாத்துக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. அது எடுக்க எத்தனையோ முறை நேச்சர் கிளான நாங்களும் வந்து ட்ரை பண்ணோம். ஆனால் விளைவு மரணம் மட்டும்தான், அது எல்லாருமே விட்டாமல் கொன்றுச்சு அப்படின்னு இருக்கா. திடீர்னு நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா கோயில் அந்த கல் எடுக்க ட்ரை பண்ணுற அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்படியா அந்த ஸ்டோனை எடுத்து இந்த டார்க்னஸ் எனர்ஜி இந்த இரவா வந்து பர்மனெண்ட் ஆக்கணும், அப்போ மட்டும் தான் அவங்க ஸ்ட்ராங் அப்படின்னா அதனோட ஹீரோவோட பேரியர் அசால்ட்டாக உடச்சிருச்சு. என்னடா அந்த டிராகனோட பேரியர் அசால்ட்டாக உடச்சுன்னா கொய்யால அது 9th level 6th ஃபேஸில் வந்து இருக்கு அந்த டிராகன் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க அட்டாக் யூஸ் பண்ணிட்டு சொல்லிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. டிராகனு எல்ஃபோட எனக்கு கிட்டத்தட்ட அது அழிய போதுன்னா கண்டிப்பாக அதை வந்து காப்பாற்றி ஆகணும், அதுக்கு இந்த ஸ்டோன் எனக்கு வந்து வேணும் அப்படின்ட்டு வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்க அந்த டிராகனை பற்றி சொல்கிறது இடத்துல உன்ன மாதிரி ஒரு லோ லெவல் பிளட்டை சேர்ந்தவளா வந்து இந்த ஸ்டோனை வந்து எடுக்கக்கூடாது, இந்த ஸ்டோன் ஒருத்தருக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா விடாம ஹீரோ சண்டை இருக்கும். இந்த இடத்துல ஹீரோ என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணாலும் ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகல. ஸோ ஹீரோவும் விடாமல் பார்த்துட்டு இருக்கா. அந்த டிராகன் பார்த்தீங்கன்னா அது அட்டாக் டேமேஜ் வந்து பற்றி யோசிக்கல. அந்த ஸ்டோனை ஹீரோ எடுத்துருவே கூடாது குறிக்கோளோட பார்த்தீங்கன்னா விடாமல் ஹீரோ அட்டாக் பண்ணுறது. ஸோ ஹீரோ பார்க்குறான், அந்த டிராகனையும் பார்க்குறான், சுற்றிக்கிற ஸ்டோனையும் பார்க்குறான். ஸோ இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறான், எப்படியாவது எடுத்துடும் அப்படின்ட்டு ஹீரோ என்ன பண்ணுறான், அவன் பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக அட்டாக் பார்த்தா ரெடி பண்ணிருக்கான். அந்த இடத்துல ஒரு ஸ்லாஷ் எடுக்க அந்த டிராகனை பார்த்தீங்கன்னா வந்து ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி பயங்கர கொடூரமான ஸ்லாஷ் எடுக்குது. ரெண்டு பேரும் வந்து மோதி எடுக்க ஒட்டுனே அந்த டிராகன் சாகுடா மனித பைலட்டு அட்டாக் பண்ணிட்டு காவடிக்க போக திடீர்னு ஹீரோ மறைஞ்சிடான். என்னடான்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து டிராகனை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவன் கோயில பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு க்ளோன் மாதிரி அந்த உருவாக்கி வச்சுட்டு முன்னாடி அவன் போய் ஸ்டோன் வந்து எடுத்துட்டான். இந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா நம்ம கையர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்றுக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துல இந்த மாதிரி க்ளோனை உருவாக்கிட்டு ஸோ பின்னாடி போகிறது இந்த மாதிரியான டெக்னிக் அந்த இடத்துல கயிறுக்குன்னா thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த டிராகனு வெறி கொண்டு கத்திக்கிட்டு இருக்கு, என்ன தைரியம் தான் என் ஸ்டோன் எடுப்பேன், உன்னால இங்கிருந்து போக முடியாது, ஃபர்பிடன் சீல் டெக்னிக்கை யூஸ் பண்ணி சுற்றிக்கிற எல்லாத்தையும் டொமைனுக்குள்ள சீல் போட்டுருக்க. ஸோ ஹீரோ வெறி கொண்டு போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ யோசிக்கிறான், இந்த கல்லை மட்டும் நான் பார்த்தா அந்த டார்க் எல்ஃப் அந்த இனத்துக்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்ட்டு யோசிச்சு திடீர்னு ஹீரோ பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் மண்டைக்குள்ள பார்த்தா ஏதோ ஃபியூச்சர் கண்ணுக்கு தெரியுற மாதிரி வந்து தெரியுது அந்த இடத்துல. ஸோ இந்த டார்க் எல்ஃப் எல்லாருமே இது கிடைச்சா என்ன பண்ணுவாங்கன்ற ஃபியூச்சர் அவனுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ ஹீரோ தெரிஞ்சோடனே இன்ஸ்டன்ட்டாக நின்றுறான் அதே இடத்துல வெளியே போகாம. ஸோ என்னடான்னு பார்த்தா இந்த இடத்துல டார்க் எல்ஃப் அந்த ஸ்டோன் கிடைச்சா ஃபுல்லாத்தையும் இரவா மாற்றி இந்த இடத்துல நேச்சர் கிளாண்டி உள்ள போட்டு அடிச்சு அவன் கொல்ல போறானுங்க. அந்த இடத்துல எவ்வளோ நாளாக எங்களை காயப்படுத்தின பல மில்லியன் ஆண்டுகளை எங்கள் இனத்தை அழிச்சிங்களா, உங்களுக்கு மரணம் தாண்டா ஒரே சான்ஸ் அப்படின்ட்டு கொய்யால இங்கிருந்து பிழைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா டார்க் ஃபயர் ஆறாசல் அடுக்க அது பார்த்தீங்கன்னா டார்க் ஃபினிஷ் ஆகி அந்த இதில் நேச்சர் கிளான் மொத்த பேர் எரிக்க ஆரம்பிக்குது. அந்த இடத்துல அவனையும் பார்த்தீங்கன்னா வழியில கத்துறானுங்க எல்லாரும், எல்லாம் விறகு மாதிரி எரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கா. டார்க்னஸ் வாழ்க, டார்க்னஸ் வாழ்க அப்படின்ட்டு எல்ஃப் எல்லாம் கத்திக்கிட்டு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கைடு என்ன பண்ணுறான், அவனோட எனர்ஜியால் பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் அந்த டிஸ்ட்ரக்ஷன் சீட் அதை பார்த்தீங்கன்னா சமன் பண்ணிடுறான். திரும்பவும் உலகம் அழிய போகுது அப்படின்னா இது இங்கே கொடுத்தாலும் திரும்பவும் இந்த உலகம் அழிஞ்சிரும் இல்லை அப்படின்னு இருக்க உடனே அந்த டிராகன் பார்த்தீங்கன்னா திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த அட்டாமிக் பர்த் அடிக்க இந்த ஹீரோ உடனே வந்து காட் ஷீல்டு அந்த ஸ்னேல் நத்தர ஓடு இருக்கு பார்த்தீங்கன்னா அது எடுத்துருப்பான் அந்த இடத்துல. ஸோ இதில் காட் ஷீல்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஸ்டோனுக்கு ரியாக்ட் ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ரியாக்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன் சொல்லிருக்கேன். இதில் காட் ஸ்னைல் சீடு அது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றா மெர்ஜாக ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரூயின் ஸ்டோல் அப்புறம் வந்து காட் ஷீல்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஆர்டிஃபேக்டாக வந்து மாறி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிவைன் ஆர்டிஃபேக்ட் வந்து சூப்பர் டிவைன் ஆர்டிஃபேக்டாக இந்த இடத்துல வந்து மாறிச்சு. இந்த இடத்துல இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. அந்த ஸ்டோன் இந்த ஆர்டிஃபேக்ட் ஷீல்டு கூட ரொம்பவுமே அந்த அற்புதமாக அவனுக்கு இணைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து உய்யால அது பார்த்தீங்கன்னா புது ஸ்கில்லுமே வந்து கிடச்சிருக்கு. ப்ளஸ் அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இரவு மாத்திர சக்தியுமே வந்து கிடைச்ச மாதிரி வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல அந்த கல்லுன்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல நீங்கள் வெற்றிகரமாக வந்து சீக்ரெட் மெட்டீரியலை வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, சூப்பர். சரி ஓகே, இதுக்கப்புறம் தான் வந்து டிஸ்ட்ரக்ஷன் தான் அந்த டிராகன் அட்டாமிக் பெர்த் அடிக்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடிக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அடுத்த எபிசோடில் வந்து ஹீரோ வந்து வெற்றிகரமாக இந்த ட்ரையல் வந்து, நான் ஒரு ஸ்பாய்லர் சொல்லிடுறேன், அடுத்த எபிசோடில் ஹீரோ வந்து இந்த ட்ரையல் வந்து முடிச்சிடும். அது ஆனால் பிரச்சனை இல்லை. அடுத்த எபிசோடில் கடைசி ஒரு 10 செகண்டு, 10 செகண்டில் ஒரு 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 நிமிஷம்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீன் வந்து வரும். தக்காளி கொய்யால அடுத்த எபிசோடு எல்லாத்தையும் விட அந்த ஒரு ஒரு நிமிஷம் அதுதான் வந்து ஹைலைட்டாக இருக்கும். நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பலை. ஸோ யாருக்காவது அடுத்த எபிசோட கடைசியில் என்ன நடக்கும், யார் அப்பியரன்ஸ் கொடுப்பா அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த கமெண்ட் செக்ஷனை போய் அதை ரைட் அப்படி சும்மா ஸ்லைட் பண்ணிங்க அப்படின்னா ஹைப்புன்னு ஒன்று கொடுத்து பாயிண்ட் நிற்க அதை கொஞ்சம் கொடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி 4 காப்பிரைட் ஸ்ட்ரைக் வாங்கி அடி வாங்கி எப்படியாவது உயிர் பொழைச்சிடாதான்ட்டு வந்து திரும்பவும் வந்து நான் கொண்டு வந்துட்டுருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் வீடியோ கம்ப்ளீட்டாக போகிறேன். ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு போங்க. யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட்டிங் அது சொல்லிட்டு போங்க. பாய் பாய் பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.